புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சி. பாஜகவில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த ஒரு குழுவை அமைச்சிருக்கிறதாக பாஜக வட்டாரத்தில் நயினார் நாகேந்திரன் அவர் சைட்ல இருந்து வரக்கூடிய ஒரு தகவலாக இருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அதிர்ச்சியா, சிக்கலா? ஏன்னா ஏற்கனவே முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் தேர்தல் பொறுப்பாளர், அதாவது தமிழ்நாடு என்டிஏ கூட்டணிக்கு தலைமையில் இருக்கிறவர் எடப்பாடி பழனிசாமி தான். இப்போ திடீர்னு பாஜக சார்பாக தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை குறித்து ஒரு குழுவை அமைக்கிறாங்க அப்படின்னா இது வந்து என்ன நினைக்கிறது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அதிர்ச்சிகரமான தகவலாக இருக்கு. இது ஒன்று. இன்னொன்று, ஓபிஎஸ் சசிகலா இணைவதின் பின்னணி என்ன? நம்ம மூன்றாவது செய்தியாக மீண்டும் அண்ணாமலை வேண்டும் அப்படின்னு பாஜகனுடைய தொண்டர்கள் எல்லாம் ரொம்ப எதிர்பார்க்கிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய பேசுபொருளாகவும் போய்கிட்டு இருக்குது. அண்ணாமலை சமீபத்தில் பொறுப்பிலிருந்து விலகுவதாக அறிவித்ததுனால பாஜக தொண்டர்கள் மத்தியில் ஒரு சலசலப்பு இருக்கா, குழப்பம் இருக்கா? இந்த மூணு விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். முதல் முறையாக நம்மளுடைய சேனலை பார்க்குறவங்க, ஏற்கனவே நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கண்டிப்பாக போடுங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுடைய அடுத்தடுத்து உற்சாகத்துக்கும் ஒரு புதிய புதிய செய்திகளை கொண்டு வருவதற்கும் ஒரு துணையாக இருக்கும். சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரம், தேர்தல் வாக்குறுதிகள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை எடப்பாடி பழனிசாமி தெள்ள தெளிவாக காய் நகர்த்துகிறார். இந்த நேரத்தில் பாஜக சார்பாக தேர்தல் பேச்சுவார்த்தை, கூட்டணி பேச்சுவார்த்தை குழு வந்து அமைக்கப்படும் அப்படின்னு பாஜக தரப்புல இருந்து ஒரு தகவல் வருது. அதனால வந்து என்ன நடக்கும்? ஏன்னா எடப்பாடி பழனிசாமி என்டிஏ கூட்டணி தலைமையில இருக்கிறாரு. அவர் அவர் எடுக்கிற முடிவு தான் யாரு கூட்டணிக்குள்ள வரணும், எந்த கட்சியோட பேச்சுவார்த்தை நடத்தணும், எந்த கட்சிக்கு என்னென்ன தொகுதிகள் கொடுக்கணும், எத்தனை தொகுதி கொடுக்கணும், நான் தானே பேசணும். இது என்ன திடீர்னு பாஜக சார்பா ஒரு தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை குழு அமைக்க போறாங்களே அப்படின்ற ஒரு நெருடல் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துடுச்சு. இன்னும் சில தினங்களில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் அதனை தொடர்ந்து பிரதமர் மோடி அவர்களும் தமிழ்நாடுக்கு வர இருக்கிறாங்க. அந்த நேரத்துல இன்னும் ஓரிரு கட்சிகள் என்டிஏ கூட்டணியில இணையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா உங்களுக்கே தெரியும், என்டிஏ கூட்டணியில தேமுதிக கட்சி வந்து இணையவதற்கு பெரிய அளவுல வாய்ப்பு இருக்கு. அதற்குண்டான பேச்சுவார்த்தையும் அதிமுக வட்டாரத்துல தேமுதிக ஈடுபட்டு இருக்கிறதாக கூட தகவல் வருது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தேமுதிகவுக்கு எத்தனை தொகுதி கொடுப்பாங்க? ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி தேமுதிகவுக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டு கொடுக்குறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்திருந்தாரு. ஆனா அதை செய்யலைன்னு ஒரு வருத்தம் தேமுதிக கட்சியுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு இருக்கு. இந்த முறை அதுக்கு உறுதியா கன்ஃபார்மா சொன்னாதான் நான் கூட்டணிக்கே வருவேன்னு ஒரு டிமாண்டை பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் முன் வச்சிருக்கிறாங்க. இப்படி இருக்கிற சூழல்ல இன்னைக்கு பாஜக சார்பாக கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு ஒரு குழு அமைச்சிருக்கிறது. அப்ப நான் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாதா? பாஜக ஒரு குழு அமைக்கிறாங்க இல்லையா, அவங்க தான் பேச்சுவார்த்தை நடத்தணுமா? இது என்ன பா, இது ஒன்றும் புரியலையே அப்படிங்கிற அளவுல தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் இருக்கு. அப்ப எடப்பாடி பழனிசாமியை பாஜக நம்பலையா, இல்ல பாஜக வேறு விதமான ட்ராக் எடுக்கிறாங்களா அப்படிங்கிற அளவுல இன்னைக்கு அதிமுக வட்டாரத்துல போய்கிட்டு இருக்கு. பாஜகவில் மீண்டும் அண்ணாமலை தேர்தல் பிரச்சாரத்திலையும் சரி, அதாவது அண்ணாமலைக்கு என்ன நடந்தது, ஏன் தேர்தல் பொறுப்பாளர் அந்த ஆறு தொகுதிகள் வந்து பொறுப்பாளராக அவரை அவரை அறிவிச்சாங்க, நியமிச்சாங்க. அதுல இருந்து விலகிறன்னு சொல்லிட்டு அதிரடியாக அண்ணாமலை விலகியதின் காரணம் வந்து அவருடைய தந்தையினுடைய உடல்நலம் கருதி மருத்துவ அவர் அப்பா வந்து மருத்துவமனையில வச்சு கவனிக்கணுங்கிறதுனால அண்ணாமலை இந்த முடிவு எடுத்தார். ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு மனக்கசப்பு, நம்ம சுதந்திரமாக அரசியல்ல செயல்பட முடியல, தேர்தல் பிரச்சாரத்துல நம்ம தீவிரமா செய்யலாம், திமுகவை வீழ்த்துற அளவு வகையில நம்ம களத்துல இறங்கி அதிரடி காட்டலாம் அப்படின்னு அண்ணாமலை நினைத்திருந்தார். ஆனா அவர் சுதந்திரமா செயல்பட முடியாத ஒரு சூழல் இருந்ததா அப்படிங்கிற ஒரு பின்னணியும் போகுது. ஆனால் அதற்கெல்லாம் அண்ணாமலை அசைந்து போவரா போவராக கிடையாது. நிச்சயமாக அதற்கெல்லாம் ஒருபோதும் யோசனை பண்ணியிருக்க மாட்டார். அவர் வந்து அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் என்ன சொல்றாங்களோ அதன் பின்னணியில செயல்படக்கூடிய ஒரு மாபெரும் அரசியல் தலைவராக வளர்ந்து வரும் இளம் தலைவராக பாலிடிக்ஸ்ல உருவாகிறார். அப்படி இருக்கும்போது அண்ணாமலைக்கு ஒரு ஆறு ஏழு தொகுதிகளை ஒரு சுருக்கமா ஒரு வட்டத்துக்குள் அடைக்க முயற்சி நடந்ததுதான் இங்க அதிர்ச்சிகரமான தகவலாக இருக்கு. அதனாலதான் பாஜகவுடைய தொண்டர்கள் மத்தியில மீண்டும் அண்ணாமலை களத்துல வரணும், தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடணும், அண்ணாமலை இல்லைன்னா என்டிஏ கூட்டணி தேராது, நான் அண்ணாமலை அரசியலுக்கு வந்த பிறகுதான் அரசியல் உனக்கு ஈடுபாடே வந்தது, இல்லைன்னா நான் வந்து அரசியலுக்கு வந்திருக்க மாட்டேன்னு தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு சலசலப்பு ஒரு எண்ணமாக தொண்டர்கள் மத்தியில இருக்கு. நான் அண்ணாமலை இல்லைன்னா நான் யாருக்குமே ஓட்டு போட மாட்டேங்க, நோட்டாக்கும் போட மாட்டேங்க, யாருக்கும் போட மாட்டேங்க, விடுங்க, அண்ணாமலை இருக்கிறதுனால தான் நான் அரசியலுக்கு வந்தேன், இப்ப யாருக்கு நான் போட போறேன், யாருக்கு போட போறது இல்லைன்னு தொண்டர்கள் சமூக வலைதளத்திலும் சரி நம்ம முன்னாடி பேசின வீடியோக்களும் கருத்துக்களாக பகிர்றாங்க. இப்ப அண்ணாமலை வந்து ஆறு தொகுதி ஏழு தொகுதிகளுக்கு தேர்தல் பொறுப்பாளரா நியமித்தது, அதுல இருந்து விலகியது அது சொந்த விருப்பமாக இருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை என்டிஏ கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணி கட்சிகளுக்கும் தேர்தல் பிரச்சாரம் செய்தால் அது அதிமுகவுக்கு வளர்ச்சியும் பாஜகவுக்கு மேலும் கூடுதல் வளர்ச்சியும் கொடுக்கும். ஆனால் அண்ணாமலை இந்த தேர்தலில் சைலண்ட் மோட்ல இருந்தால் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய பின்னடைவு என்டிஏ கூட்டணி சந்திக்குங்கிறது பாஜக வட்டாரத்திலையும் பாஜகவுடைய தொண்டர்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய ஒரு அழுத்தம், மன அழுத்தம், மனக்குமுறல் இருக்கத்தான் செய்கிறது. அப்ப என்டிஏ கூட்டணியில் அதிமுகவுக்கும் சரி, என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய தோழமை கட்சிகளுக்கும் அண்ணாமலை தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடும், மீண்டும் அவர் வருவார், அமித்ஷா அவருக்கு அவருடைய இன்ஸ்ட்ரக்ஷன் மூலியமா அறிவுறுத்தலின் மூலியமா நிச்சயமாக மீண்டும் அண்ணாமலை களத்துல இறங்குவாரு. அந்த பொறுப்பு, அதாவது ஆறு தொகுதி ஏழு தொகுதியில கிடையாது, ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து தொகுதிகளுக்கும் அண்ணாமலை தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபடுவார் அப்படிங்கிற ஒரு செய்தி அதிரடியாக வர இருக்கு அப்படிங்கிறதான் தற்போது வரக்கூடிய தகவலாக இருக்கிறது. அண்ணாமலை இந்த களத்தில் இருந்தால்தான் அனல் பறக்கும், இந்த சூடு பிடிக்கும் தேர்தல் களமே மிகப்பெரிய அளவுல மக்கள் மத்தியில ஒரு வரவேற்பு பெறும். இல்லைன்னா அது என்டிஏ கூட்டணிக்கு மிகப்பெரிய சிக்கல், பின்னடைவு அப்படிங்கிறதா நம்முடைய பார்வையாகும். பாஜக தொண்டர்கள் மட்டுமல்ல, அண்ணாமலையை நேசிக்கக்கூடிய பிற கட்சி பொதுமக்களும் சரி அவருடைய அரசியலை உற்று நோக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கிறது. அண்ணாமலை எது பேசினாலும் அது வந்து ஒரு பேசு பொருளாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல அனைத்து ஊடகங்களும் அண்ணாமலை என்ன சொல்ல போறாரு, அவர் பேசினா அது தலைப்பு செய்தியா மாறுது. ஒரு வாரம் அது வந்து பிரேக்கிங்ல போய்கிட்டு இருக்கு, ஒரு வாரம் அது பேசு பொருளா மாறக்கூடிய ஒரு செய்தியா தான் இருக்கும். ஏன்னா அண்ணாமலை முன்னெடுக்கக்கூடிய அரசியல் நிச்சய நேர்மையான அரசியலும் புள்ளி விவரமான அரசியலும் எடுத்து சொல்வதில் தெல்ல தெளிவாக விளக்கக்கூடிய ஒரு தன்மை அண்ணாமலைக்கு இருக்குதுன்னு மக்கள் மத்தியில பாஜக தொண்டர்கள் மட்டும் இல்ல, பொதுவாக எந்த கட்சியும் சாராத மக்கள் கொஞ்சம் பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க மத்தியிலும் அண்ணாமலையினுடைய அரசியல் அவர்களுக்கு பிடித்திருக்கிறதாக கருத்துக்களை பகிர்கிறார்கள். இன்னைக்கு வந்து ஓபிஎஸும் சசிகலாவும் இணைந்ததின் பின்னணி என்ன? அவங்க இருவரும், அதாவது ஓபிஎஸ் வந்து நேரடியாக சசிகலா தொடங்கப்படக்கூடிய அந்த கட்சியில் இணைய போகிறாரா அல்லது ஆதரவு தெரிவிக்க போகிறாரா அப்படிங்கிறது இங்க ஒரு பெரிய கேள்வி முன்வைக்கிறாங்க. இப்ப சசிகலா அவர்கள் அம்மா அதிமுக அப்படிங்கிற கட்சியை வந்து பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாள் அன்று அந்த கட்சியை அறிமுகப்படுத்த இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல். அது குறித்து அவருடைய ஆதரவாளர்களுடன் அதிரடியாக ஒரு ஆலோசனை கூட்டத்தை நேற்று நடத்தி இருக்கிறதாகவும், அந்த ஆலோசனை கூட்டத்துல சசிகலா அவர்கள் நீங்க தேர்தலில் நில்லுங்கம்மா, நாங்கெல்லாம் உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம்னு ஆதரவாளர்கள்லாம் சசிகலாவை தேர்தலில் நிற்க வேண்டும் என்று ஒரு விருப்பத்தை தெரிவித்ததாகவும் அந்த ஆலோசனை கூட்டத்துல சொல்றாங்க. இப்ப சசிகலா அவர்கள் தொடங்கப்படக்கூடிய இந்த கட்சியில ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கட்சியில் இணைவாரா அல்லது சசிகலா அவர் தொடங்கப்படக்கூடிய கட்சிக்கு ஆதரவு தெரிவிப்பாராங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் இங்க என்ன நடக்கும்னா, ஒருவேளை சசிகலா அவர்கள் தொடங்கக்கூடிய கட்சியில் இணைந்து விட்டால் அதிமுக, அதாவது இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கையில இருக்கக்கூடிய ஒரிஜினல், அதாவது புரட்சி தலைவர் அம்மா வழியில் வந்த இந்த அதிமுகவை மேலும் அடுத்தடுத்த சிக்கலுக்கு ஒரு தொண்டர்கள் மத்தியில் ஒரு குழப்பத்துக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அப்போ ஓ பன்னீர்செல்வம் தெளிவான ஒரு முடிவு எடுக்க போறாரா அல்லது சிக்கலான குழப்பமான முடிவில் போய் முடியுமா அப்படிங்கிறது தொண்டர்கள் மத்தியில் மட்டும் மட்டுமல்ல ஆதரவாளர் மத்திய மத்தியிலும் கூட ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நெருக்கடியான சவாலான தேர்தல் எல்லாருக்குமே, எல்லா கட்சிகளுக்குமே. ஏன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற விஜயனுடைய கட்சி வந்ததுக்கு அப்புறம் இங்க ட்ரெண்டே மாறிவிட்டது அப்படின்னு தான் சொல்லலாம். இப்படி இருக்கிற சூழலில் ஓ பன்னீர்செல்வம் சசிகலா அவர்கள் விஜய் கட்சியில் இணைவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லப்பட்டாலும் ஓ பன்னீர்செல்வம் அதற்கு வாய்ப்பு இல்லைங்க, இவர் என்டிஏ கூட்டணியில மோடி அமித்ஷா என்டிஏ கூட்டணியில் இணைவாரு, அதிமுக நேரடியாக இணையலனாலும் என்டிஏ கூட்டணியில் சில தொகுதிகளை பெற்று என்டிஏ கூட்டணியில் இணைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ணாமலையுடைய அதிரடி அரசியல் மீண்டும் களத்தில் இறங்குவார், தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவார். அதிமுகவுக்கு தேர்தல் பிரச்சாரம், அதாவது என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய தோழமை கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் கட்சிகளுக்கும் அவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுப்பார் அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ணாமலை என்டிஏ கூட்டணிக்கு, குறிப்பா அதிமுக வேட்பாளர்களுக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் அண்ணாமலை ஈடுபட்டால் அது மாபெரும் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு பொதுமக்கள் கருத்தாகும், பாஜக தொண்டர்கள் மத்தியில அதிமுக தொண்டர்கள் மத்தியில ஒரு கருத்து இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.